அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா, அம்மா பாத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா வியாபாரத்தை ஹலாலாக்கி வட்டியை ஹராமாக்கி இருக்கிறான். அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரம ரிபா, அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான். சில பேருக்கு வட்டி என்றால் ஹராம் என்று தெரியும், வியாபாரம் ஹலால் என்று தெரியும். அது எப்படி அது ஹலாலை விட்டு மாற மாறும் என்ற விஷயம் தெரியாமல் இருக்கிறது. அதாவது நாம் செய்கிறது ஹலாலா முடியுமா இல்லையான்னு தெரியல. உதாரணமாக இந்த வாழைப்பழத்தை நான் ஏன் காட்டுறேன்னு சொன்னால், இந்த வாழைப்பழ வியாபாரி மாதிரி என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், காலையில் ஒழும்பின உடனே அந்த பச்சை வாழை வாழைக்காய்க்கு மருந்து அடிக்காங்க. மருந்து அடித்தா ஒரு அரை மணி நேரத்தில் நிச்சயம் அது அது பழுத்திடும். இங்கேருந்து ஒருவர் போகிறார் தன்னுடைய வீட்டுக்கு வாங்குறதுக்கு, அல்லது சில நேரம் யாரிடத்திலும் என்ன தெரிஞ்ச மூலமாக கிழங்கஞ்சு கொண்டு போகணும்னு வாங்கி வராங்க. வாங்கி வந்தாங்கன்னா அவ்வளோ பார்வையில் தெரியா. அவ எப்படி சொன்னாங்கன்னு நல்லதானே கொடுத்துருக்கீங்க சந்தோஷமாக காய்ச்சிக்கு பேத்துறாங்க. முடியக்குள்ளே பார்த்தா அந்த வாழைப்பழம் கருத்து பாருங்களேன், இது நேற்று வாங்கின பழம் கருத்து, இதை தின்னலாமல் நசீது பாருங்க, நசி நசீது இது நசீது பாருங்களேன், ஆ எப்படி இருக்கிற இதுவும் கொடுத்துருக்காங்க. அப்போ வாங்கிக்காந்தாலும் தெரியாதானே இதில் நிலப்பாடு என்னன்னு சொல்லி அவரை போல இல்லை. இங்கே பாருங்க எப்படி கண்டு அவரை போல இல்லை. என்னென்ன இவங்க ஏமாத்துறாங்க, இந்த வியாபாரம் இப்படி செஞ்சு ஏமாத்துறாங்க. நல்லதாக அஞ்சு வாங்க கொடுத்துட்றாங்க, பார்க்கக்குள்ள நல்லா இருக்கும். மூட்டை பார்த்த உடனே இதை விட பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்களா தின்றதுக்கு? பிள்ளைகள் தின்னுமா? திண்டா என்ன வரும்? உடம்புக்கு நோய் வரும் இல்லை. அந்த அடிக்கிற அவ்வளவு என்ன ஒட்ட மருந்து என்ன அரை மணி அதுக்குள்ளே வாழைப்பழத்தை பழுக்க வைக்கிறேன்னு சொன்னால் நம்மளோட உடம்புக்கு அவங்க அது என்ன செய்யும், எப்படி நிலைமை ஆகும் யோசிச்சு பாருங்க. அப்போ அப்போ அவங்க யோசிக்கணும், இதை நாங்கள் இதிலிருந்து தவிரணும். இந்த உழப்படுத்தி நாம் நம்மளோட பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கலாமா? அது ஹலாலா முடியுமா? அத்தாஜுரு சதூக், உண்மையான வியாபாரி, உண்மையான வியாபாரி ம நபியீன வ சித்தீக்கின வ சுஹதா வ சாலிஹின். நாளை மறுமை நாளையில் சாலிஹான ஆட்கள் சித்திக்குங்கள் சுஹதா கூட இருப்பாங்களாம், அவருக்கு சொர்க்கம். இப்படி செஞ்சால் சொர்க்கம் கிடைக்குமா? இந்த வியாபாரத்தை கொண்டு நம்மளோட குடும்பத்தை நடத்தலாமா? பிள்ளைகளுக்கு என்ன புத்தி ஏறுமா? அல்ல இஸ்லாம் சொல்லலாமா? கொஞ்சம் நாம யோசிக்கணும். எனவே நிச்சயம் பாருங்க, உண்மையான ஒரு வியாபாரி முந்தானத்தில் நடந்த சம்பவம் எனக்கே நடந்த சம்பவம், நான் இல்லை. அப்போ என்னுடைய மருமானாக்கள் ஃபேமிலி வந்திருக்காங்க, நான் வெளியில்.
இந்த ஒய்ஃப் என்ன காசு ஆயிரம் ரூபா கொடுத்து அவர்கிட்ட நீங்கள் உங்களுக்குரிய சாமான் எல்லாம் வாங்கிக்கோங்க திருந்ததுன்னு. அவர் போய் என்ன செஞ்சாங்கன்னா நானூறுரூவா கேட்கும் கேட்கும் அறநூறுவாக்கு இறைச்சி பெட்டு கோழி பெட்டி சும்மா இங்கே வந்துட்டார். நானும் வந்துட்டேன். வந்து சின்ன பொண்ணு சொல்கிறார், மாமா இந்த கோ பெட்டி கொஞ்சம் மனக்கபல் இருக்கு, அப்போ நீங்கள் என்ன வாங்கினேன்? அப்போ சரி வந்து போயிட்டாங்க. நான் அடுத்த நாள் போய் அவர்கிட்ட அங்கே ஒரு இருந்தார் பிஸ்மில்லாவில், இப்போ புதிய சச்சரம் நின்றவர் பிஸ்மில்லாவில் அங்கே இருந்தார். அந்த முதலாளி இல்லாமல் அவர் ரெண்டாவது ஆள். அவர்கிட்ட போய் சொன்னேன், நான் இப்படி பாருங்கள், நான் பன்னெண்டு பெட்டி வாங்கினேன் அறநூறுவாக்கு. அது முதல்ல ஏன் நீங்கள் அதை கொண்டு அதுக்கு முன்னே அங்கே சாயந்தரம் பஸ்ஸுக்கு எடுத்துச்சுட்டு அவர் சொன்னார், நீங்கள் போய் காசு வாங்கிடுங்கன்னு போட்டு. அப்போ அதுக்கு போய் சொன்னோன்னு அவங்க சொன்னாங்க, மன்னிப்பு கேட்டு எங்களுக்கு முதல்ல தெரியாம போயிது, புறதான் தெரியும், என்னங்க அவங்களோட காசுன்ட்டு அறநூறுவா தந்துட்டாங்க. அதான் உண்மையான பண்பு. அதாவது புழையண்டு சொன்னால் அப்புறம் தெரியாமல் கொடுத்துட்டார். புழையண்டா காசு ரிட்டர்ன் பண்ணணும். சிலாக்கள் சொல்லுவாங்க, நான் ஒரு தானம் கொண்டு போகிறது சொன்னாங்க அப்படின்னா, இது நாங்கள் அந்த இல்லை, எங்கிட்ட பேக்கு மாறிங்க, உங்கள்கிட்ட பேக்கு மாறிங்க, எப்படி மாற்றுறாங்க, எப்படி எந்த பழம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ரெடி ஆகிறாங்க. நான் சொன்னேன், இப்படி செய்யப்படா நீங்கள் ரெண்டு சொன்னோடனே சில நேரம் வாழைப்பழம் கட்டு போனால் பேர் கொடுக்க போனால் அவங்க உங்களுக்கு வாழைப்பழம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நாம் தவிர்த்து நடக்கணும், சரிதானே? அப்போ தான் நமக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். இனிமேல் அவத்திலிருந்து நடங்க. என்ன அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ரஹ்மத் செய்யணும், ஹிதாயத்தை நசீபாக்கட்டும். இந்த வாழைப்பழம் யாவரையும் இனிமேல் அவர் இப்படி பார்த்து இதை நீங்கள் என்ன செய்வாங்க, உங்களோட படிப்பினை அடுத்து திருந்த பாருங்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.